உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி தான். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டை தான் நிற்கிறோம். வீட்டை நின்று ஒரு முக்கியமான சமையல், அதாவது கத்தரிக்காவும் பிளாக்கொட்டையும் போட்டு ஒரு பால் கறி. இதில் கடைசியில் வடமை போல ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும், இந்த பொருள் சேர்த்தா என்ன டேஸ்ட்டாக இருக்குமாண்டு. அப்படியான ஒரு கறி, மிகவும் சுவை மிக்க ஒரு கறி செய்யறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போவோம். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. இன்றைக்கு நாங்கள் வைக்க போற கறி என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காவும் பிளாக்கொட்டையும் போட்டு ஒரு பால் கறி தான். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதுவும் சிவப்பரிசி சோறு, இதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இன்றைக்கு அந்த கறியை தான் செய்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது கத்தரிக்காய் தேவை. இப்போ பிளாப்பழ சீசன் தொடங்கிட்டு அதனால பிளாக்கொட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். வளமை போல பச்சை மிளகா, இந்த குண்டு மிளகாவும் வச்சிருக்கிறோம். ஏண்டா இது பால் கறி, அதனால கறி கொஞ்சம் முறப்பா இருக்கட்டும்ன்றதுக்காக இந்த குண்டு மிளகா, மூட்டை கொச்சிக்காய் அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுவும் எடுத்திருக்கிறோம். அதோட உள்ளி, சின்ன வெங்காயம் சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கு. மற்றது முதலாவது பால், ரெண்டாவது பால், தக்காளி. இதுக்குள்ளதான் கடைசியா நான் சேர்க்க போற ஒரு முக்கியமான பொருள் இருக்கு. இது நிறைய பேர் போட்டு சமைப்பீங்க. ஆனா இது போட்டு சமைச்சு இது வெள்ளைக்கறியோட சேர்த்து சாப்பிட நல்ல டேஸ்டா இருக்கும். சரி, இப்ப முதலாவது வந்து நாங்க பிளாக்கொட்டையை உரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பிளாக்கொட்டையை வந்து வெட்டியும் எடுக்கலாம். அதையும் தாண்டி தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காவால் இடிச்சா அது குயிக்காக அப்படியே அந்த தோல் வந்து கலண்டு வந்துடும். வெட்டி எடுக்கிறது ஓரளவு கஷ்டமா இருக்கும். ஆனால் தேங்காவால் இடிக்க இந்த தோல் வந்து குயிக்காக வந்துடும். இப்போ பிளாக்கொட்டை வந்து உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதை கழுவி எடுத்துருவோம். இப்போ வந்து பிளாக்கொட்டையை கழுவி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து கத்தரிக்காய் வெட்டி எடுப்போம். இந்த இருக்கு கத்தரிக்காய், நல்ல பிஞ்சு கத்தரிக்காய். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கத்தரிக்காய் வெட்டி எப்பயுமே தண்ணிக்குள்ளே தான் போடணும். பொரிக்கிறதுக்குண்டா மட்டும் உடனே வெட்டி போடலாம். ஆனால் மட்டும்படி கத்தரிக்காவை தண்ணிக்குள்ளே தான் வெட்டி போடணும். இல்லாட்டி கத்தரிக்காய் வந்து கயர் பட்டுரும். அப்படியே சின்ன சின்னதா சரிச்சு வெட்டுவோம். ஆனால் இந்த கத்தரிக்காய் பால் கறி உண்மையாகவே இறைச்சி கறிக்கு தான் நல்லா இருக்கும். இறைச்சி, சில பேர் மீன் கறி வச்சா சாப்பிடுவாங்க.
இப்போ கத்தரிக்காயும் வெட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது அடுப்பை பற்ற வச்சுட்டு என்ன, நாங்கள் இன்றைக்கு வீடியோ தொடங்குறதுக்கு முதல்ல வெங்காயம் எல்லாம் ரெடியாகி கொண்டு வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் நிறைய விதமாக இந்த கறி வைப்பாங்க. சிலர் வந்து வதக்கிட்டு வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் எப்படி வைக்க போகிறோம்டா, கத்தரிக்காய், பலாக்கொட்டை, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒண்டா அவிய வச்சுட்டு அதுக்கு பிறகு கடைசியாக பாலெல்லாம் விட்டு இந்த கறியை செய்வோம். அடுத்தது வந்து பலாக்கொட்டையை போடுவோம். அடுத்தது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம். எந்த ஒரு கறிக்குமே சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில வேளை அவசரத்துக்கு என்ன செய்யறது, சின்ன வெங்காயம் வெட்டி கொண்டு இருக்க நேரம் இல்லையேன்னு பெரிய வெங்காயத்தை சேர்ப்போம். ஆனால் இல்லை, சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. மற்றது வந்து பச்சை மிளகாவும் இந்த குண்டு மிளகாவும் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கு. அதையும் வெட்டி இதுக்குள்ளே போடுவோம். இது வந்து காரம் கூட, அப்போ அதனால ஒரு மிளகா தான் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் வேற ஒரு கறியும் வைக்கல, இந்த ஒரு கறியோட தான் சாப்பிட போகிறோம். ரசித்து ருசிச்சு நேற்றைய வெந்தய குழம்பு மாதிரி இன்றைக்கு இதையும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். அடுத்தது வந்து தக்காளி, குட்டி குட்டி தக்காளி மரத்துல நாஞ்சிட்டு வந்திருக்கிறோம். தக்காளியையும் வெட்டி போடுவோம். என்ன எல்லாரும் யோசிக்கிறீங்க, சட்டி காணாதுன்னு தானே யோசிக்கிறீங்க? இல்லை, இது அவிய வைக்கிறதுக்கு முதல், அவிஞ்சதுக்கு பிறகு இதெல்லாம் அப்படியே சுருங்கிடும். இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போறோம்டா, முதலாவது ரெண்டாவதுன்ட்டு பால் அடிச்சு வைப்போம். அதுல ரெண்டாவதும் மூன்றாவதும் பால் அதை சேர்த்து பால்லையே தான் இந்த கத்தரிக்காய் கறியை அவிய வைக்கணும். இப்போ பாலும் விட்டாச்சு. அதுக்கு பிறகு இந்த கறிக்கு தேவையான மஞ்சத்தூள், அடுத்தது வந்து உப்பு கறிக்கு தேவையான. இப்போ இதுல வந்து கொஞ்சம் குறைவா உப்பு போடுவோம். இப்போ எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி அடுப்புல வச்சாச்சு. அடுப்பு நல்லா எரியுது. இந்த கத்தரிக்காய் பால்கறி வந்து இலகுவாக சமைக்கக்கூடிய ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். ஏண்டா இது சமைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் கூட கூடன்னு சொல்லலாம். எல்லாமே வெட்டி வச்சுட்டா அடுப்பில் வைக்கிறதும் அதுக்கு பிறகு பாலை விட்டு இறக்குறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா இதுக்குள்ளே நாங்கள் வந்து பிளாக்கோட்டை சேர்த்துருக்கிறதால இதில் வந்து உள்ளி மிளகு கட்டாயம் இடித்து போடணும். அப்போ இது வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நாங்கள் உள்ளி மிளகு இடிக்கிறதுக்கு தயாராகி உள்ளி மிளகெல்லாம் இடித்து ரெடியாக வச்சுக்கொள்ளுவோம். உள்ளி வந்து எங்களுக்கு நிறைய தேவையில்லை, ஒரு 4-5 உள்ளி போட்டாலே காணும். அதோட வந்து மிளகும் வந்து கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். இடிப்போம் ரெண்டையும். சரி, இது இப்போ இடித்து முடிஞ்சு நல்லா இதை வந்து நாங்கள் தனியாக ஒரு இடத்துல எடுத்து வைப்போம். கடைசியாக தான் இது எங்களுக்கு தேவை.
இப்போ கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. சரியான காத்தா இருக்குது இன்றைக்கு இங்க. அதுக்கிடையில கறி ஒரு கத்திறந்து பாத்துருவோம் அப்படி இருக்குண்டு. ஆஹா, நல்லா கொதிக்கிறதே கொதிக்கிறதே. இந்த கத்தரிக்காவும் இந்த பிளாக்கொட்டையும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால்லையே அவிஞ்சிட்டு இருக்கு. பாருங்க, பிளாக்கொட்டையும் பாதி அவிஞ்சிட்டு கத்தரிக்காவும் அவிஞ்சிட்டு. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போறோம், இதுக்குள்ள இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்தா இதோட சுவை இன்னும் ஓஹோன்னு இருக்குமென்னு சொன்னோம்ல, அப்படியான அந்த பொருளை சேர்க்க போறோம். இதை மூடுவோம். இந்த இருக்குது வேற ஒன்றும் இல்லை, கருவாடு. 3 கருவாடு எடுத்து இதை நல்லா சுடு தண்ணியில கழுவிட்டு வச்சிருக்கு. ஏண்டா சுடு தண்ணியில கழுவினா கொஞ்சம் உப்பு இருந்தா அதெல்லாம் கொஞ்சம் குறைவாயிரும். இப்போ இதை என்ன செய்வோம், சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த கத்தரிக்காய் கறிக்கு எடுத்திருக்கிற கருவாடு பார்த்தீங்கன்னா கட்டாப்பாறை கருவாடு. இந்த கட்டாப்பாறை கருவாடு இப்போ புலம்பெயர்ந்து போனவங்களோட சொந்தங்கள் இங்கே வரைக்கும் நிறைய பேர் வாங்கி கொண்டு போவாங்க. ஏன்னா இங்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கருவாடு. இப்போ சின்ன சின்ன வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த கறி கொதிச்சு கொண்டிருக்கே இந்த கருவாட்டையும் அதுக்குள்ளே போடுவோம். திறந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கே. சரி, எல்லாம் நல்லா சேர்த்து விட்டாச்சு. இந்த கருவாடு அவியறதுக்கு வந்து கன நேரம் தேவையில்லை, அது வந்து குயிக்காக அவிஞ்சிரும். அப்போ இப்போ என்ன செய்வோம்னா எல்லாமே சரி உப்பெல்லாம் போட்டாச்சு. எல்லாமே போட்டு மூடி வைப்போம். இது நல்லா வத்தி கட்டியாக வந்தாதான் இந்த கறி டேஸ்டாக இருக்கு. இப்போ இந்த கருவாடு, கத்தரிக்காய், இந்த பிளாக்கொட்டை மூண்டும் அவியட்டு நல்லா. இப்போ ஒரு திறந்து திருப்பி என்ன செய்வோம், கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சிருக்கு. இந்த கருவேப்பிலையை வந்து இப்போ உள்ளே போடுவோம். கருவேப்பிலை என்னத்துக்காக கடைசியாக போடுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக கருவேப்பிலை போடக்கு ஒரு வாசம் அடிக்கும். சரி, மறுபடியும் அப்படியே மூடி வைப்போம். கஜன், கஜன் இங்க வா, இது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே வை உள்ள. சரியான காத்தா இருக்கு இன்றைக்கு. எல்லாத்தையும் கவனமாக கொண்டே உள்ள வை.
நேட்டியார் மாதிரி சோத்தை ரெடி பண்ணு. இப்போ அவர் என்ன கோவத்தில் அடிக்கிறார், நான் வீடியோக்கள் எடுக்கிறேன் இல்லையா, கடைசியாக சோறு சாப்பிட மாட்டேன் கூப்பிட்றேன் நான். உண்மையாகவே இப்போ அவங்களுக்கு இதில் இருந்தால் ஏனக்கா அதை அப்படி போடுறோம், ஏனக்கா இது இப்படி போடுறோம், இதை விட்டுட்டு வேறு ஏதாவது போடலாம் தானே, இப்படி கதை கேட்டு கேட்டு என்ன சமைக்க விடாம ஆக்கிடுவாங்க. ஆஹா, வசம் வருதா கேமராமேன்? கருவாடு பிளாக்கொட்டை எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு, இந்த நல்ல மாவு மாதிரி பிளாக்கொட்டை அவிஞ்சிட்டே அது ஒரு அடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஏ ஆனால் சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த பிளாக்கொட்டையில் இருக்கிற இந்த தோலை உரிச்சு போட்டும் வைப்பாங்க. அந்த வெள்ளை தோலை உரிச்சு வைக்கிறது வேற, அதையும் தாண்டி உள்ள ஒரு ப்ரௌன் கலர்ல ஒன்று இருக்குன்னு தானே, அதையும் சீவி எடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை, அதுலேயும் சத்து இருக்கு. இப்போ இந்த பிளாக்கொட்டை வந்து நல்லா அவிஞ்சிட்டுண்டாலே தெரிய வேண்டியதான் இந்த கறி முடிஞ்சுதண்டு. இப்போ என்னன்னா இந்த கத்தரிக்காய் வந்து மசிக்க தேவையில்லை. ஏன்னா இந்த கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சிட்டு சில இடங்கள்ல கத்தரிக்காவை மசிச்சு விடணும், ஆனால் இதில் மசிக்க எல்லாம் தேவையில்லை. இந்த கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சு ஒன்று ரெண்டு கத்தரிக்காய் மட்டும் தான் தெரியுது. அப்படி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து மசிச்சு சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. ஆனால் கறிக்கு வந்து எப்பயுமே ஒன்று ரெண்டாக இருக்கணும். கத்தரிக்காவும் அதில் தெரியணும், அந்த பிளாக்கொட்டையும் தெரியணும். எல்லாம் அந்த கடிச்சு சாப்பிடக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்த்த அந்த நிலையை அடைந்து விட்டது எனது கத்தரிக்காய் கறியண்டே சொல்லணும் சந்தோஷமா. இப்படி தான் கட்டியாக இருக்கணும் கத்தரிக்காய் கறியண்டா. இப்போ வீட்டு எந்த ஒரு சாப்பாடு செய்தாலுமே அது கட்டியாக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தண்ணியாக ஒரு குழம்பு வைக்கிறதுலையும் அதை கட்டியாக ஒரு குழம்பு வைக்கிறதுலையும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா அவிஞ்சு எல்லாமே ரெடி. இப்போ நாங்கள் இதுக்கு பால் விட்டு அதையும் ஒருக்கா கொதிக்க விட்டு இறக்குறது மட்டும்தான் இதில் வேலை இருக்குது. ஆனால் இதுக்கிடையில் நாங்கள் இன்னொரு வேலை செய்திடணும். ஆரம்பத்திலேயே நாங்கள் இடித்து வச்சுருந்த நாங்கள் உள்ளியும் மிளகும், அந்த உள்ளியும் மிளகையும் போட்டு இங்கே பாருங்க இதில் இருக்குது, நான் இடித்து வச்சிருக்கிறேன். இந்த உள்ளியும் மிளகையும் இதுக்குள்ளேயே போட்டு ஒரு கொதியில விட்டா காணும், அதோட வாசம் வரும். அதுக்கு பிறகு பாலை விட்டு இறக்குறது மட்டும்தான் வேலை. உள்ளியும் மிளகும் கட்டாயம் என்னத்துக்காக போடணுமெண்டா புலாக்கொட்டை போட்டதால தான் இந்த உள்ளியும் மிளகும் கட்டாயம் போடணும். ஆனால் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா இந்த வச்சு காட்டுற கறியெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க வீட்டை. என்ன நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கிறீங்க வாய் ஊறுது அப்படியெல்லாம் இல்லை, வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. நேற்று என் வெந்தய குழம்பு வச்சு பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபோட்டோஸ் அனுப்புங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, கறியை பார்க்க ஆசையாக இருக்குது சாப்பிட வரேன்ட்டு. கண்டிப்பாக வாங்க, நான் சாப்பாடு சமைச்சு வைக்கிறேன். இப்போ ஒரு கொதி அதுக்கு அப்படியே விட்டு மூடுவேன். விட்டு வேலை சொன்னால் ஓடி வந்து நிற்பேனே. அதாவது சாப்பாட்டு அளவில் மட்டும், வேற ஒன்றுலையும் இல்லை.
என்னை எதை கலைச்சி விட்டீங்களே.
இப்போ இந்த பொச்சு மட்டையை வச்சா பொச்சு மட்டை வந்து டக்குன்னு கொஞ்சம் ஹீட் ஆயிடும் இல்லை, அப்போ அதுலேயும் ஒருக்கா கொதிக்கும்.
இந்த பப்பாளி அப்படியே உங்க தலையில வந்து அப்படி இருக்குக்கா.
ஒன்றும் இல்லை, சாப்பாடு இல்லாமல் போகும் இன்றைக்கு, அவ்வளோதான் நடக்கும். இன்றைக்கு என்ன வளமைக்கு மாறா சோறு கொஞ்சம் கூடுதலாக இருக்கு, பசி கூட லகில்லுதா.
ஓமாக்கா.
சரி, இதை இப்போ பிடி. என்ன இப்போ இதை கன நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, பிறகு அடியில் அடி பிடிச்சிடும்.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
வசம் வருதா வசம் வருதா வசம் வருதா?
காற்று தான் வருது. காற்று பலமா இருக்குக்கா, அதை சொன்னேக்கா. இது என்ன கறி அக்கா?
கத்தரிக்காய், பிளாக்கொட்டை, கருவாடு எல்லாம் போட்டு ஒரு பால் கறி.
சாம்பார். ம் பால் கறி.
உள்ளியும் மிளகும் போட்ட வாசம் அடிக்குது. இப்போ கடைசியாக வந்து முதலாவது பால் இதை கொஞ்சம் விடுவோம்.
கறியெல்லாம் நல்லா இருக்கு, தனியாகவே சாப்பிடலாம் போல.
இதோட உண்மையாகவே தனியாக சாப்பிடலாம். ஆனால் பால் கறி மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இதுக்கா நல்ல மிளகாய் எல்லாம் போட்டு இல்லை புலாக்கொட்டை இது ஒருக்கா மூடி வச்சிருவோம்.
அது என்னக்கா உருளைக்கிழங்கா?
தேசிக்காய் புளிய போகிறேன். தேசிக்காவை தான் கசக்கி கொண்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த
ஹெட்சப் பண்ணிட்டாரு. இப்போ டேஸ்ட் பார்க்குற மட்டும் தான் வேறு.
நீங்கள் தான் ஹெட்செப்.
எஸ்,
ஐயோ முட்டியே இல்லை, இதெல்லாம் என் தலை எழுது அடுவை கண்டிப்பாக நாங்கள் இறக்கிடுவோம் கறியை.
ஏன்னா நம்மளை களைச்சி விட்டான்.
நல்ல வாசனையாக இருக்கே, உள்ளியும் மிளகும் சேர்ந்து. தேசிக்காய் வெட்டுவோம். தேசிக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு வாய் ஊறுதா கஜன்? என்ன எனக்கு சத்தம் இங்கே கேட்குது.
ஓகே. குறிப்பு சரியா? நேற்று நடந்த வீடியோ என்ன தெரியுமா? நேற்று எடிட்டர் அண்ணாவோ அக்காவை என்ன பேசுனாங்கன்னா, நானும் செந்தோனாவும் இருந்தால் அந்த வீடியோ வந்து 3 ஹவர் ஆகுதா, சமைக்க லேட் ஆகுதா, கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கான். ஆனால் நேற்றுலாம் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்களாம். அப்போ என்னையே தொல்லையாக சொல்லிட்டாங்க. ரொம்ப அவமானமாக போச்சு.
தொல்லையெல்லாம் சொல்லல, உண்மையை தான் நாங்கள் சொன்னாங்க. என்ன நீங்கள் இருந்தால் இதில் கதைச்சி அக்கா பசிக்குது அக்கா பசிக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் பார்க்க.
அது எங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும்
சரி, இப்போ நீ உண்மையை ஒத்துக்கொள்ளு. இல்லை நீ உண்மையை ஒத்துக்கொள்ளு. இல்லை இல்லை நாங்கள் கேட்கலைக்கு பதில் சொல்ல. நேற்று நான் வீடியோ குயிக்காக முடிச்சேனா இல்லையா? நேரத்தோட சாப்பாடு தந்தனா இல்லையா? உண்மைதானே, ஒத்துக்கொள்றியா?
ம் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, வேலை செய்யாமல் சோறு உள்ளே இறங்க மாட்டேங்குது, இறங்குனாலும் செமிக்க மாட்டேங்குது, வாமிட்டா வெளியே போயிருது.
இப்போ சோத்தை கொண்டு வா, கறியை போட்டு தரேன். ஐயோ
அதனால தான் நாங்கள் வந்து
அப்போ சரி, அப்போ இன்றைக்கு உனக்கு நான் சோறு தரையில, நான் சாப்பிட்றேன், நீ பார்த்துட்டு.
பரவாயில்லக்கா. சரி பரவாயில்ல பரவாயில்ல. நேற்று என்னை பற்றி கேட்டிருந்தேன், நான் வீடியோக்கு வரணும்னா யாராச்சும் விரும்புவீங்களான்னு. ஏன்னா யாருமே என்னை பற்றி பேசலை. அப்பவே தெரிஞ்சு நான் ஒரு தொல்லைன்னு.
சரி, இப்போ நாங்கள் நிறைய கதைச்சி கொண்டிருக்காம சொத்தை போட்டு சாப்பிடுவோம். இந்த சோத்துல இந்த கருவாடு வந்துட்டு கத்தரிக்காய், இந்த பிளாக்கொட்டை.
கருவாடு கருவாடு எனக்கு கருவாடு வேணும். ம்
சரி, மிச்சத்தை மூடி வைப்போம். என்ன இன்றைக்கு அதிகளவாக காற்றடிக்குதுங்க? எப்படி காற்று சுடுவதே சுடுவதே.
எவ்வளோ நல்ல மஞ்சள் கலரில் நல்ல வடிவா கத்தரிக்காய் இதெல்லாம் அவிஞ்சு.
ம் அதுவும் சிவப்பரிசி சோறுக்கு.
இந்த கையை இதுக்குள்ளே எல்லாமே இருக்கு.
பால்கறி மாதிரி இருக்கா இல்லையே உரைப்பா இருக்கா?
கொஞ்சம் அளவாக இருக்குது, எல்லாமே அளவாக இருக்குது. கருவாடும் சின்ன பீஸ் தான் இருந்துச்சு, கரைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் நல்லா இருந்துச்சு. பக்கா தேடி தருவாங்க.
உண்மையாகவே எங்களுக்கு ரெசிபிக்கு சரியான காமெண்ட் சொல்கிற ஒரே ஒரு ஆள் கேமராமேன் மட்டும்தான். என்னோடையே இருந்து நான் இவ்வளோ வேலையை செய்ய கேட்ச் பண்ணுறதால அவருக்கு தெரியும். இது நேரமாக இருந்தாங்க வளமை போல் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்தாங்க உங்களுக்கு இல்லை கருவாடி இருக்குது. இந்தாங்க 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 முக்கியமான ஒரு பொருள்
பயிரெலாம் எரியுது.
பிளா விதை. சொல்லுங்கள் எப்படி இருக்கிற பாப்பா.
சரி, நம்ம வந்து வேலை முடிச்சு சட்டி தரீங்கன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் கலைக்கிறாங்க, கடைசியாக சாப்பிட கூப்பிட்றப்பையும் கலைக்கிறாங்க. முடியலை அந்த சமூகத்தில். தாங்க சட்டியை.
சூப்பராக இருக்குது. இந்த பிலாக்கொட்டையும் மற்றது இது கருவாடும் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. புளி இன்னும் கொஞ்சம் கூட இருந்தால், தேசி புளி இன்னும் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அப்படியா?
அப்போ இன்னும் கொஞ்சம் புளி புளிஞ்சு விட்டுட்டு இன்னொரு கை தந்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன்.
சாப்பாடு வேணுமெண்டா கேட்டு வாங்கி சாப்பிடணும், சரியா? சரி,
தேசி புளி கொஞ்சம் கூட விட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உம்மளுக்காக இந்த வேற கத்தரிக்காய் கறிக்கு மேலேயே விடுறேன்.
ஒரு பந்தில் 12 ரன்கள்.
சுடுவது எனக்கு.
நம்மளையே மறந்துட்டாங்க.
சரி இந்தாங்க உங்களுக்காக.
ரெண்டு வாய் அங்கேயே போயிடுச்சு. எனக்கு ஒன்றே ஒன்று தான், சோறையும் குறைச்சிட்டாங்க.
சூப்பர், வேறு லெவல்.
இந்த சின்ன பிள்ளை அப்படி கஷ்டப்படுத்துறதெல்லாம் உங்களை எல்லாம் சும்மா விடாது.
இன்றைக்கு ரெடியாக தண்ணியோட வந்துட்டார். வளமேலும் பார்க்க இன்றைக்கு சோறும் கொஞ்சம் அதிக அளவாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தவர். உண்மையா தேசி புளி புளியும் நல்லா இருக்கேனே. ஓகே, அப்போ மறந்துடாம இறக்கி வச்சுட்டு தேசி புளி புளிவம். தேசி புளி எப்பயுமே இறக்கி வச்சுட்டு தான் புளியணும். என்னண்டா இந்த கத்தரிக்காய் கறி பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய், பிளாக்கொட்டை, கருவாடு இதெல்லாம் போட்டு வச்சு தனி அந்த பச்சரிசி சோறோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கும் இது உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பாருங்களேன், மண் அடுப்பில் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டாலே அது இன்னொரு வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவர் தண்ணி சட்டி எல்லாத்தோட ரெடியாகவே வந்திருக்கிறார் சாப்பாட்டுக்கு.
மேற்குறிப்பு நல்லா என்னால் டிஷ்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுவை குறவாக தான் இருக்கு.
டிஷ்ஷில் சுவை குறைவாக இருந்தாலும் சுவை கூடவாக இருந்தாலும் சட்டியில எதுவும் மிஞ்சிட இல்லை. அப்போ இதை வச்சு உங்களுக்கு தெரியும் இது சுவையாக இருக்கா இல்லையாண்டே. இப்போ சுவை குறைவாக இருந்தால் அந்த சாப்பாடெலாம் நாங்கள் கொஞ்சமாவது மிச்சம் வைப்போம்.
அப்படிலாம் இல்லை, மனசு நொந்துடக்கூடாது. நாங்க நல்லா இருக்கு. வேணா கூட பேசினா பிரச்சனை. எல்லாம் வாங்க, அக்கா கையால் நல்லா சமைச்சு தருவாங்க, சாப்பிட்டு போங்க. இப்போ வேலை முடிச்சு நான் போயிட்டு வரேன். பாய். நாளைக்கு வந்து அவமானப்பட போகிறேன். பாய், போயிட்டு வரேன். ஆனாலும் வந்துக்கிட்டு தான் இருப்பேன்.
இதில் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, போயிட்டான். உண்மையாகவே இந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, உங்களுக்காக மறுபடியும் மீண்டும் ஒரு முறை இந்த கறி எப்படி செய்தன்றதை குயிக்காக சொல்லி முடிச்சிடுறேன். முதல்ல வந்து கத்தரிக்காய், வெங்காயம், அதே நேரத்தில் பிளாக்கொட்டை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒண்டா போட்டு ரெண்டாவது பாலையும் ஊற்றி நல்லா அவிய வச்சுட்டு, இதெல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கருவாடும் போட்டு அதையும் ஒரு கொஞ்ச நேரம் மூடி அவிய வச்சுட்டு எல்லாமே நல்லா அவிஞ்சு வந்ததுக்கு பிறகு உள்ளியும் மிளகும் தட்டி அதுக்குள்ளே போடணும். ஏன்னா பிளாக்கொட்டை போட்டிருக்கிறதால அது கட்டாயமாக வாய்வு பிரச்சனையாக இருக்கும். அதனால மிளகு முள்ளியும் அடித்து போட்டே ஆகணும். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அவிய வச்சுட்டு முதலாவது பாலை விட்டு இறக்கி சாப்பிட்டா வா, அல்டிமேட்டான ஒரு கத்தரிக்காய் பிளாக்கொட்டை கறி ரெடி ஆயிட்டுன்னே சொல்லலாம். ஆனால் இந்த கத்தரிக்காய் கறியை இந்த கத்தரிக்காய் வச்சு நிறைய நிறைய விதவிதமான நிறைய வெரைட்டியாக நிறைய டிஷ்கள் செய்து கொண்டே போகலாம். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்த்தது இது உண்டு. ஆனால் இதே மாதிரி மஞ்சத்தூள் போட்டதுக்கு பதிலாக மிளகாத்தூள் போட்டிருந்தா அது உரப்பு கறியாக வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த கறியும் உரப்பாக இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளே நாங்கள் உள்ளி, மிளகு, அதையும் தாண்டி அந்த குண்டு மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டதால் அதுவும் உரப்பாக இருக்கும். இதை மட்டும் வச்சுக்கொண்டே சோறு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஒன்று மறந்து போயிட்டு வரேன்.
எங்கே போகிற? முடிஞ்சது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து முறையில் சுவையான ஒரு கத்தரிக்காய் கறி ரெடி பண்ணியாச்சு. இது போல் இன்னொரு சுவையான சாப்பாட்டோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் தீபா. பாய்.